வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் உள்ள ஒரு வெள்ளை விநாயகர் திருக்கோயில். கும்பகோணத்தில் நிறைய கோவில் இருக்குது. அதில் முக்கியமான கோவில் வந்து
சாமியை கும்பிட்டு.
வெள்ளை விநாயகர் கோவில். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. கோவில் மட்டும் இல்லை, உள்ளே பார்த்தீங்கன்னா பூங்காக்கள், மரங்கள்லாம் வச்சு பயங்கரமாகவே பண்ணியிருக்காங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ஒரு மோட்ரு பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்குது. தண்ணியோட வந்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. பெரிய தெப்பத்தில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சுற்றியும் மதில் சுவர்லாம் பயங்கர பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சூப்பரான ஆர்ச்சு ப்ளஸ் வந்து நிறைய கும்பங்கள் வச்சுருக்காங்க. நம்ம கலசம் சொல்லுவோம்ல, அதில் நிறைய கலசம் இங்கே இருக்குது. இதோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா முன்னுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு விநாயகர், லெஃப்டில் ஒரு விநாயகர், ரைட்டில் ஒரு விநாயகர் இருக்காங்க. விநாயகர்லேயே ரொம்ப ஸ்பெஷல் விநாயகர்னு சொல்லலாம். இது வெள்ளை விநாயகர்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கும்பகோணத்தில் தான் இது இருக்குது. கோயிலுக்கு உள்ளே போய்கிட்டு இருக்கோம். பட் எந்த அளவுக்கு வீடியோ எடுக்கணும்னு தெரியல. எடுக்கிற வரைக்கும் நம்ம கண்டிப்பாக எடுத்து உங்களுக்காக போட போகிறோம். கொடிமர பாஸ்தா சுற்றிலையுமே ஃபுல்லாக மதில் சுவர் இருக்குது. கொடிமர பாலஸ்தாபனம். இன்னும் பார்த்திங்கன்னா பழைய காலத்து அந்த தூண்கள் இதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்க மாதிரி இருக்குது. கோயிலை சுற்றியுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தென்னை மரம் அந்த மாதிரி இருக்குது. பெரிய மதில் சுவர் இருக்குது. கோயிலோட ஃபஸ்ட்டு ஒரு கோயிலுக்குள்ளே போக போகிறோம். விநாயகர் பார்க்கவே குட்டியாக அழகாக இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி சந்நிதி. ஆக்சுவலாக பிள்ளையார் குட்டியாக வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு விநாயகர் வந்து வெள்ளை உருவத்தில் பார்த்துருக்கோம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு கபர்தீஸ்வர சுவாமி திருக்கோவில், சடைமுடிநாதன் போட்டிருக்காங்க. பட் இதுவுமே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த ஒரு கோயிலுக்குள்ள திடீர்னு ஒரு சத்தம், மரங்களோட இயற்கை எல்லாமே சூப்பராக இருக்குது. மாமரம்லாம் அதுக்கு சுற்றியும் இருக்குது. உள்ளே இன்னும் பழமை மாறாமல் எந்த வித இதுவும் மாற்றாமல் அப்படியே வச்சுருக்காங்க. மகா கும்பாபிஷேகம் வந்து 1971 நடந்திருக்கு. இன்னும் இங்கே விசேஷ நாட்களில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா நம்ம இன்றைக்கி எந்த விசேஷமும் இல்லை. கும்பகோணத்துக்கு வேறு ஒரு வேலையாக வந்து நானாக வந்து பண்ணியிருக்கோம்.
அமைதியாக இருக்கு கோவில். சிவனோட லிங்கம். நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலில் மாதிரி மகா கணபதி. பூரா செவுரு பாரு, பயங்கரமாக இருக்கு. லிங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 32 லிங்கம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க வரிசையாக.
வரைக்கும்.
அந்த இதெல்லாம் பாரு, பயங்கர வேலைப்பாடாக இருக்குது பார்த்தியா? இதெல்லாம் வெறும் ஒரே கல்.
கேட்டு இருக்கேன், ஒரே கல் அடிச்சு இங்கே பிட்டு போட்டுருக்கா, இங்கே பிட்டு போட்டிருக்காங்க.
ஆ ஆ
ஒட்டு ஒட்டா இல்லை பூசைனாலும் இப்போ பூசினா
இல்லை, சும்மா அந்த பூசியிருக்காங்க.
விசேஷம் அன்னைக்கு பயங்கரம்.
ஆ
கோவில் பெருசாக கட்டி
பயங்கர இருட்டு, சரியான பெருசாக இருக்குது.
எவ்வளோ ஜனம் வந்தாலும்
தாங்கு.
உள்ள வந்து நின்று
இந்த ஆறுமுக கடவுள் ஸ்ரீ வள்ளி தெய்வானை. அப்பா அங்கிட்டு பாரு அவன் சிவலிங்கத்தை. ஏகப்பட்ட சிவலிங்கங்களை வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட அகஸ்திய மகரிஷிலிங்கம், அச்சுத மகரிஷிலிங்கம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்காய மகரிஷிலிங்கம், அடுத்து கௌசிக மகரிஷிலிங்கம், காசய மகரிஷிலிங்கம், வியாச மகரிஷிலிங்கம், வசிஷ்ட மகரிஷிலிங்கம், விஸ்வாமித்ர மகரிஷிலிங்கம், சனக மகரிஷிலிங்கம், சனந்தன மகரிஷிலிங்கம், சனாதன மகரிஷிலிங்கம், சனத்குமார மகரிஷிலிங்கம், நாரத மகரிஷிலிங்கம், தும்புரு மகரிஷிலிங்கம், வால்மீகி மகரிஷிலிங்கம், கபில மகரிஷிலிங்கம், கணவ மகரிஷிலிங்கம், ஆங்கிரிச மகரிஷிலிங்கம், கனக மகரிஷிலிங்கம், முத்கல மகரிஷிலிங்கம். துர்வாச முனிவர் இத்தலத்தில் யாகம் செய்யும் பொழுது முப்புக முக்கோடி தேவர்கள் நாற்புறம் 8000 மகரிஷிகள் முதலானோர் யாகத்தில் கலந்து கொள்ளும் பொருட்டு இவ்வாலயத்தில் தங்கி அவர்கள் தம் ஆன்மார்த்த பூஜைக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கங்கள். ஒருத்தர் இண்டிவிஜுவலாக லிங்கம்லாம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு லிங்கங்கள் தான் அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. பள்ளியறை, சாமியோட பள்ளியறை.
சனி இங்கிட்டு தான் போகணும். இங்கே இருக்கா சனீஸ்வரர்?
சனி பகவானா?
ம் ம்
கோயிலை சுற்றியுமே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட தூண்கள் வந்து கணக்கில்லாத தூண்கள் இருக்குது. கோயிலை விட்டு அப்படியே சுற்றி ஒரு சுற்று சுற்றி வெளியே வரப்போகிறோம். கண்டிப்பாக இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த கோயிலுக்கு வந்தது. நீங்கள் யாரும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க. இதோட கதவு பயங்கரமாக இருக்குது. பெரிய நாயகி அம்மன். உள்ளே போயிட்டு போமா.
இல்லை,
அம்பாள் சந்நிதி செல்லும் வழி. மயில் இருக்குன்னு நினைக்கிறேன். மயிலோட சத்தம் தான் பயங்கரம். அங்கிட்டு போகிறாங்க.
எவ்வளோ பேர் வந்தாங்க பாருங்க.
அம்பாளை பார்த்துட்டு தான் வெளியே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அம்பாள் சந்நிதிக்குள்ளே போக போகிறோம்.